கோயம்புத்தூர்ல ஆண்டவர் வந்து நான் ஊழியத்திற்காக படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு அப்புறம் ஊழியத்திற்கு வரல. அதுக்கப்புறம் வியாதிக்கு நோயாளியா தான் வந்தேன். லவ் ஃபெயிலியர் அப்பா உனக்கு, ஏன்பா வயசு பையன் நீ அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இல்லைங்கய்யா ஒன்றும் இல்லை, இல்லை நீ எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதேன்னு அவர் ஒரு 10 நிமிஷம் கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் ஆண்டவர் ஒரு நாள் சொன்னார். என்ன சொன்னார்னா, இல்ல நீ ஒரு நாள் இந்த பட்டணத்திற்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது இந்த பட்டணத்திற்காக அழுதவன். 8ஆம் அதிகாரத்தினுடைய 26வது வசனம். பின்பு அவர் அவனை நோக்கி, நீ கிராமத்தில் பிரவேசியாமலும் கிராமத்தில் இதை ஒருவருக்கும் சொல்லாமலும் இரு என்று சொல்லி அவனை வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். ஹலோ, எனக்கு இந்த குருடனுக்கு ஆண்டவர் செஞ்சது ரொம்ப வித்தியாசமா இருக்குது. இல்ல, இவ்வளோ பெரிய தெய்வம், இவ்வளோ பெரிய பிஸியான ஆளு, எத்தனை லட்சங்கள் அவருக்கு பின்னாடி இருக்குது, இவன் ஒருத்தனுக்கு இவ்வளோ செஞ்சு இவ்வளோ ஞானமா, என்ன ஆண்டவரே அவன் மேல இவ்வளோ பெரிய பிளான், பார்த்து பார்த்து ஒன்னொன்னா செஞ்சு இப்போ ஏற்கனவே அவனை எங்க இருந்து தான் ஆண்டவர் கூட்டிட்டு வந்தாரு? கிராமத்துல உள்ளவங்க எல்லாம் சொன்ன உடனேயே கர்த்தர் அங்கிருந்து கை வைக்காம அந்த மனுஷனை வெளியே கூட்டிட்டு வந்து இப்ப இந்த 5 காரியத்தையும் ஆண்டவர் செஞ்சுட்டாரு. செஞ்சு முடிச்சிட்டு சுகப்படுத்திட்டு ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா, நீ திரும்பவும் எங்க போகாத, திரும்ப எங்க போகாத, திரும்ப கிராமத்திற்கு பிரவேசியாமலும் கிராமத்திலே இதை ஒருவருக்கும் உங்க சாட்சி என்ன பண்ண வேண்டாம், நீ அங்க சொல்ல வேண்டாம், அதை சொன்னாலும் ஒருத்தனும் கேட்க மாட்டான், நீ ஒண்ணு பண்ணு, அவனை ஒருவனுக்கும் சொல்லாமலும் இரு என்று சொல்லி அவனை வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். அப்போ நான் விசுவாசிக்கிறேன், அந்த குருடனுக்கு கடைசியாய் ஆண்டவர் செய்தது என்ன அப்படின்னா, உன்னுடைய தெரிஞ்ச கிரௌடுல இல்ல, உன்னுடைய தெரிஞ்ச அந்த இடத்துல இல்ல, அதான் தீர்க்கதரிசிக்கு சொந்த ஊர்ல என்ன இல்லையாமா, தீர்க்கதரிசிக்கு சொந்த ஊர்ல கனம் இல்லை, தீர்க்கதரிசிக்கு சொந்த ஊர்ல கனம் இல்லை. நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டது, நான் பிறந்து வளர்ந்த ஊர்ல வந்து ஊழியம் செய்யணும்னு தான் ஆசைப்பட்டேன். ரொம்ப ஆசைப்பட்டது அங்கே ஆசைப்பட்டேன். ஆனால் ஆண்டவருடைய ஒரு பெரிய திட்டம், கோயம்புத்தூர் வந்ததுக்கு அப்புறம் இந்த கோயம்புத்தூரை குறித்த ஒரே ஒரு தரிசனம் தான் வந்து என்னை கோயம்புத்தூர்ல நிற்க வச்சிருச்சு. அப்படின்னா ஒரு நாள் இந்த சாட்சியை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இதை சொல்லி உங்களை ஜெபிக்கிறேன். ஒரு நாள் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே இவ்வளவு வலுக்கட்டாயமா இந்த கோயம்புத்தூர்ல ஆண்டவர் வந்து நான் ஊழியத்திற்காக படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு அப்புறம் ஊழியத்திற்கு வரல, அதுக்கப்புறம் வியாதிக்கு நோயாளியாக தான் வந்தேன், ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் கோயம்புத்தூர்ல வந்தேன். சரி, அம்மா அப்பா இவங்க வந்து ரொம்ப நேசமா இருக்கிறதுனால என் ஊர்ல இருக்க முடியல, ரொம்ப மன அழுத்தமா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் இந்த டென்ஷன் இல்லாம கொஞ்சம் உடம்ப பார்த்து உடம்ப சரி பண்ணிட்டு திரும்ப திருச்சிக்கு ஊழியத்துக்கு போலான் இருக்கதான் கோயம்புத்தூர்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்த நான் வந்து இங்கே 9 மாசம் படுத்த படுக்கையில இருந்துச்சு, திரும்ப ஒரு நியூ மினிஸ்ட்ரி ஆரம்பிச்சு அப்படிதான் இந்த ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ ஒரு நாள் ஆண்டவரிடத்துல கேட்கும்போது, ஆண்டவரே நான் இந்த கோயம்புத்தூர் பட்டணத்துக்கு வரணும்னு நினைக்கல, இந்த கோயம்புத்தூர் பட்டணம் நான் ரொம்ப ஆசைப்பட்டு அப்படி இந்த ஊழியத்தை அப்படி எதுவுமே நினைக்கலையே, ஆனா இந்த இடத்துல என்ன ஊழியத்திற்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் ஒரு நாள் வந்து இந்த பைபிள் காலேஜ் வந்து நான் வந்து ராமநாதபுரத்தில் தான் படித்தேன் கோயம்புத்தூர்ல. அப்போ வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வந்து ராமநாதபுரத்துல இருந்து இங்க வந்து நம்ம இந்த கண்ணப்ப நகர்ல இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த சங்கனூர். இந்த சங்கனூர்ல வந்து ஒரு வீடு, அவங்க ஃபேமிலி, அவங்க தங்கச்சி கூட நம்ம சர்ச்சுக்கு இப்போ வர்றாங்க. அவங்க வந்து அப்ப ரட்சிக்கப்படாதவர்கள், அவங்க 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 யாருமே ரட்சிக்கப்படல. அந்த வீட்டிலேயே ஒரு ஜான் ஸ்டீஃபன் அப்படின்னு ஒரு பாஸ்டர், அவர் வந்து இன்னைக்கு ஊழியம் செய்யறாரு, சர்ச்சில் ஊழியம் செய்யறாரு, நம்முடைய ஸ்தாபனத்துல வந்து ஊழியம் செய்யறாரு. அப்ப அந்த பாஸ்டருடைய அக்காவனுடைய வீடு தான் இந்த வீடு. இந்த சங்கனூர்ல அவங்க வீடு இருக்குது. ஆனா அவங்க வீட்டுல யாருமே ரட்சிக்கப்படல. நல்லா கவனிச்சுங்க. அந்த பாஸ்டர் மட்டும் இப்போ வந்து அவர் ஊழியக்காரரா மாறிட்டார், பைபிள் காலேஜ் படிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து எங்க அக்காவனுடைய வீட்டுல ஒரு ஜெபம் ஆரம்பிக்கலாம், நான் அதை பொறுப்படுத்துகிறேன்னு சொல்லி அவர் பைபிள் காலேஜில் சொன்னதுனால அவருடைய அசிஸ்டண்டா என்னையும் சேர்த்து அனுப்புனாங்க. இப்ப நானும் பிரதர் ஜான் ஸ்டீபனும் எங்க இருந்துன்னா ராமநாதபுரத்துல இருந்து, கோயம்புத்தூர் ராமநாதபுரத்துல இருந்து நம்பர் 5 பஸ் ஏறி இங்க வந்து இங்க சங்கனூர்ல இறங்கும். அப்போ இந்த பஸ் வந்து அப்படியே அம்மன்குளம் அந்த மாதிரி வரும்போது பாத்தீங்க அப்படின்னா இந்த பஸ் வந்து ராமநாதபுரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணா சங்கனூர் வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய விக்கிரக கோயில் இருக்கும். நிறைய இடத்துல ஜனங்கள் வந்து கையில தீச்சட்டி எடுத்து ஆடிட்டு இருப்பாங்க. நிறைய இடத்துல பசங்க சிகரெட் அடிச்சிட்டு இருப்பாங்க. நிறைய இடத்துல தண்ணி அடிச்சிட்டு அப்படியே நிறைய பிரச்சனை பண்ணி அந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டே இருக்கும். நான் பஸ்ல உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன். அப்ப எனக்கு வந்து என்னமோ தெரியல, என்ன அறியாமலே வந்து அழுகையா வரும். அப்ப நிறைய நாள் என்ன பண்ணுவேன்னா ராமநாதபுரத்துல இருந்து ஏறி அப்படியே கண்ணீர் விட்டுட்டே இருப்பேன். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் இப்படி அறியாம இருக்கிறாங்களே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த ஜனங்களா இருக்காங்களே, இந்த ஜனங்கள் ரசிக்க மாட்டீங்களா, இந்த ஜனங்கள் ஞானஸ்நானம் எடுக்க மாட்டாங்களா, இந்த ஜனங்கள் சபைக்கு போக மாட்டாங்களா அப்படின்னு அழுதுட்டே வருவேன். அதான் சொல்லியிருக்கேன், ஒரு நாள் இப்படி பஸ்ல அழுதுட்டு வரும்போது பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து என்ன பார்த்துட்டு லவ் ஃபெயிலியர்னு கேட்டார். ஆமா, காதல் தோல்வி லவ் ஃபெயிலியர் அப்பா உனக்கு, ஏன்பா வயசு பையன் நீ அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இல்லைங்கய்யா ஒன்றும் இல்லை, இல்லை நீ எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதேன்னு அவர் ஒரு 10 நிமிஷம் கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஒரு பொண்ணு போனா என்னப்பா உனக்கு கடவுள் நிறைய பொண்ணை வச்சிருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாரு. அது ஒரு பெரிய கதை. அப்படி வந்து அழுதுட்டே வருவோம் டெய்லி. வந்து இங்க வந்து இன்னைக்கு அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க அக்கா ரட்சிக்கப்பட்டாங்க, அவங்க ஃபேமிலியா வர்றாங்க. ஆனா இந்த வீட்டுல நாங்க வரும்போது அந்த வீட்டுல நாங்க ஜெபத்துக்கு போனோம்னா ஜான் ஸ்டீஃபன் பிரதருடைய அக்கா வந்து சமையல் பண்ண போயிருவாங்க, அவங்க தங்கச்சி வீடு கூட்ட போயிருவாங்க. சில நேரத்துல அங்க இருக்கிற சின்ன சின்ன பசங்க, விளையாட்டு பசங்க இருக்காங்க பாருங்க, ஒரு 5-6 பேர் வந்து முன்னாடி உட்காருவாங்க. அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணி பாட்டு பாடி, இதே எனக்கு இந்த ஊரே தெரியாது, எதையுமே தெரியாது, எனக்கு சிட்டியே அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் வரேன். இங்க வந்து உட்கார்ந்தா யாருமே பெரியவங்க இருக்க மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு சண்டே பிரசங்கம் பண்ணி பெரிய மீட்டிங் நடத்துறது மாதிரி நடத்தி முடிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இந்த ஜான் ஸ்டீபன் அவருடைய அக்கா வந்து முட்டை குழம்பு கொடுப்பாங்க. ஐயோ மறக்கவே முடியாது. அப்பெல்லாம் சோறே இல்லாத நாட்கள் இல்ல, சாப்பிட்றதுக்கு ஆசையா இருக்கும், அதுக்காகவே வந்துருதுன்னு வச்சுங்களேன். அப்படி அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அவங்க. ஆனா ரசிக்கப்படாதவங்க தான். அப்ப நாங்க வந்து அவங்களை அவர் கூப்பிடுவார், ஏக்கா நீ உட்கார்ந்து சமைச்சிட்டு இருக்கிறது வந்து ஜெபத்துல உட்காரலாம்ல அக்கா, சிஸ்டரை பார்த்து நீங்க வந்து ஜெபம் பண்ணி உட்காரலாம். வருவாங்க, 2 நிமிஷம் உட்காருவாங்க, திரும்பி போயிடுவாங்க. இந்த மாதிரியே இருந்த குடும்பம், அவங்க குடும்பமே ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த ஏரியாவே இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கு.
எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. ஐயோ, அப்பதான் ஆண்டவர் ஒரு நாள் சொன்னார். என்ன சொன்னார்னா, இல்ல, நீ ஒரு நாள் இந்த பட்டணத்திற்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது இந்த பட்டணத்திற்காக அழுதவன், திறப்புல நின்னவன், இந்த ஜனங்களுடைய எழுப்புதலுக்காக, அதனாலதான் அன்னைக்கே உன் விருப்பம் இருக்கோ இல்லையோ, உன் சித்தம் இருக்கோ இல்லையோ, இந்த பட்டணத்துல உன்னை நான் நிறுத்தணும், நீ எனக்கு ஊழியம் செய்யணும், இந்த பட்டணத்துல உன் மூலமாய் ஆயிரங்களை நான் சந்திப்பேன். அன்னைக்கே டிசைட் பண்ணிட்டாரு. நான் மறந்துட்டேன், நான் யோசிக்கல, நான் எதையுமே நினைக்கல, கோயம்புத்தூர் எதுவுமே தெரியாது. ஆனா பாருங்க, இந்த பட்டணத்திற்காக அழுத ஒரு அழுக, ஒரு தரிசனம் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இன்னைக்கு இத்தனை ஜனங்களுக்கு, இத்தனை ஆயிரம் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா மாறும்னா, ஆண்டவருக்காக பாடுபடுகிற, ஆண்டவருக்காக உழைக்கிற, ஆண்டவருடைய பாரத்தை சுமக்கிற நீங்க கண்டிப்பாக பயன்படுவீர்கள். ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். உங்களுக்கு அந்த அழுக வருதுன்னா சாதாரணமான அழுகை இல்லை. உங்களுக்கு அந்த ஊழியம் செய்யற பாரம் வருதுன்னா அது கர்த்தரே உங்களுக்குள்ள வச்சிருக்கிறாரு. அது நீங்க தட்டி போடாதீங்க. நீங்க அழணும்னு தோணுச்சுன்னா ஜனங்களுக்காக நீங்க அழுங்க. நீங்க பேசணும்னு தோணுச்சுன்னா நீங்க பேசிருங்க. எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம். நமக்கு சொல்றதுக்கு தான் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நம்முடைய அழுகையை கிண்டல் பண்றவங்க பரவாயில்ல, உங்க ஒரு ஜெபம் லட்சங்களை கர்த்தருக்குள்ள நடத்தும். ஆமென். இன்னைக்கு அந்த மகிமையை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. உங்க முகத்தெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இப்போ நான் நினைக்கிறேன், என் சொந்த ஊர்ல ஒருவேளை நான் ஊழியம் செய்ய போயிருந்தேன்னா அங்க இருக்கிற என் மாமா, மச்சான், அண்ணன், தம்பி எல்லாரும் வந்து டே அப்படின்னு டேன்னு என்ன கூப்பிட்டுருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்களேன். அவங்க கூப்பிடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சந்தோஷம் தான். ஆனா என்ன அப்படின்னா, அந்த ஊர்ல அப்படி இருந்து பண்ணேன்னா நான் என்ன எப்படி பண்ணிருக்க முடியும்னு எனக்கு தெரியல, எப்படி அது இருந்திருக்கும்னு தெரியல, அது அவ்வளோ ஃபீலாக இருந்திருக்குமான்னு தெரியல. இங்க இவ்வளோ கிட்டத்தட்ட இந்த ஊழியத்தில் வந்து 20 வருஷம் 25 வருஷம் ஆச்சு. 25 வருஷத்துல பாடு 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 பாடுன்னு எத்தனையோ பாடுபட்டாச்சு. ஆனா யாருமே கூட இல்லை, கர்த்தர் மட்டும்தான் கூட இருந்தார். அவர் மட்டும்தான் கூட இருந்தார். ஒருவேளை ஊர்ல இருந்துச்சுன்னா நமக்கு சோறு இல்லாம இருக்கணுன்ற சாட்சியை சொல்லலாமா? ஆனா கோயம்புத்தூர்ல வந்து நான் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டேன்ற சாட்சியை சொல்லலாம். எங்க ஊர்ல இருந்தா பசிக்குதுன்னு இங்கேயே ஃபோன் பண்ணி ரெடி பண்ணி வைங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கும். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த குருடனை எங்க கொண்டு வந்தாருன்னா வெளியே. உங்க வீட்டை விட்டு கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு காரணம் இருக்குது. உங்க குடும்பத்தை விட்டு கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. உங்க தெருவிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு காரணம் இருக்குது. நீங்க அந்த இடத்துல மதிப்பில்லாம போவீங்க. அந்த இடத்துல சில நேரத்துல உங்களுக்கு கனம் இருக்காது. ஆனா கர்த்தர் உங்களை கனப்படுத்த கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை மதிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழுப்புகிறார். கர்த்தர் உங்களை அங்கீகரிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழுப்புகிறார். அதனால நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஹல்லேலூயா, சில பாதைகளில் ஆண்டவர் உங்களை நடத்த வேண்டியது இருக்குது. சில சூழ்நிலையில கர்த்தர் உங்களை நடத்த வேண்டியது இருக்குது. அதுக்கு அம்மா பக்கத்துல இருந்தா செட் ஆகாது, அப்பா பக்கத்துல இருந்தா அது சரி ஆகாது, சொந்தங்கள் பக்கத்துல இருந்தா சரி ஆகாது. சில இடத்துல கர்த்தர் உங்களை தனியா வச்சுதான் உருவாக்கணும். சில இடத்துல ஆண்டவர் உங்களை அனாதை மாதிரி வச்சுதான் உருவாக்கணும். அப்பதான் நீங்க உருவாவீங்க, அப்பதான் நீங்க கட்டப்பட்டுவீங்க. கர்த்தர் இந்த வேறு பிரித்து உங்களை கொண்டு வந்திருக்கிறதுக்கு காரணம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. இது சாதாரணமான காரியத்திற்காக அல்ல. உங்க மேல அப்பாவினுடைய திட்டம் பலமா இருக்குது, அவருடைய திட்டம் பலமா இருக்குது, அவருடைய மகிமை பலமா இருக்குது. நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி கிருப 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 இறங்கட்டும்.